26/4/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 8 மணியுடைய ரிசல்ட்டு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம 6 மணிக்கு கொடுத்த நம்பர் என்னங்க வந்துச்சு அப்படின்னா, நம்ம கொடுத்ததில் பாருங்கள், ஆல் போர்டு 4ஆம் நம்பர் அழகாக வந்துச்சா, 7ஆம் நம்பர் வந்துச்சா? நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 747. நமக்கு என்ன கொடுத்தோம்? 4 நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி 7 நம்பர் கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன நம்பர் எப்படி கொடுத்தாலும் நம்ம ஆல் போர்டு நம்பர் என்ன கொடுத்துருக்கோம் அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? 2ஆம் நம்பர் கொடுத்தோமா? இல்லை. 3ஆம் நம்பர் கொடுத்தோமா? இல்லை. என்ன கொடுத்தோம்? 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் தானே கொடுத்தோம். அதான் முக்கியமான வரது. அதான் 467. அதாவது நம்ம என்ன எடுத்தோம்னா 467ன்னு எதிர்பார்த்தோம். 477க்கு பதிலாக நமக்கு என்ன 747ன்னு வந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸு தான் போயிருக்கே தவிர இதுலேயும் வந்து ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம்னா 7 நம்பர் வச்சுருந்தோம்னா 6 7 அடுத்த நம்பர் 7 நம்பர் வந்தால் உங்களுக்கு பக்காவாக வந்திருக்கு. அது எல்லாமே பக்காவான கணிப்பு தாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே 7 நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம இங்கே 7 நம்பர் கொடுக்கல, ஒரு நம்பர் தள்ளி 6ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ். ஒரு அந்த எப்பயுமே ரோல் பால் சுற்றி வரும்போது ஒரு நம்பர் மிஸ் ஆனால் என்ன கிடைக்குமோ அதுதான். சரிங்களா? ஆனால் அக்யூரேட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து நான் இது 2ஆம் நம்பர் கொடுக்கல. சரிங்களா? ஒரு 5 நம்பர் தள்ளி கொடுக்கல, எக்ஸாக்டாக ஒரே ஒரு நம்பர் தள்ளி தான் கொடுத்துருக்கு. கவனமாக புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இங்கே 7ஆம் நம்பர், இது 6ஆம் நம்பர், இது 4ஆம் நம்பர். அடிக்கிற நம்பர் இது 7ஆம் நம்பர், இது 4 நம்பர், இது 6ஆம் நம்பராக இருக்கணுக்கு பதிலாக 7ஆம் நம்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். ஒரு நம்பர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றுனதுனால ஒரு போர்டு மட்டும் மாறி நிற்கிது, அவ்வளோதான். அந்தளவுக்கு தெளிவாக கொடுக்குறோம் நம்ம வின்னிங் நம்பர். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நமக்கு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சி போர்டு கொடுத்த நம்பர் என்ன கொடுத்தோம்? 7ஆம் நம்பர் தான் வரும்னு கொடுத்தோம். ஏன்னா வந்துச்சு என்ன நம்பரு? 7ஆம் நம்பர் தான் வந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம எப்போயுமே ஆல் போர்டு சி போர்டு எடுக்கிறதுல செம்ம வின்னிங் நம்பர் பக்காவாக வந்து உட்காந்துரும். நம்ம கொடுக்குற நம்பர் அப்படி தான் எடுப்போம். கண்டிப்பாக நல்லா நல்லா வின்னிங்காக வரும். முயற்சி தான் நமக்கு இங்கே வெற்றியாக மாறுது. நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ அந்தளவுக்கு வின்னிங் மாறும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 26/4/2020 8 மணி ஷோ. சரிங்களா? 8 மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த 3 நம்பர் என்ன 3 நம்பர், இந்த 3 நம்பர் எழுதுனா தானே நமக்கு என்ன நம்பர் வரப்போகுதுன்னு தெரியும். 45 546. சரிங்களா? 45. ஓகேங்களா? அதை அடுத்து வந்து 73 47 9. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 27 74 7. சரிங்களா? இந்த 3 நம்பர் தான். இந்த 3 நம்பரை பேஸாக வச்சு தான் அடுத்த ரிசல்ட்டு நம்ம கொண்டு வரோம். அடுத்த ரிசல்ட்டுக்கு நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதே பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் யாராவது இல்லைங்க நீங்கள் கொடுக்குற நம்பரில் இன்னும் எனக்கு கம்மியாக கொடுங்க, 3 நம்பர் மட்டும் எக்ஸாக்டாக கொடுங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். 399 அப்படிங்கிற ஒரு மெத்தட் வச்சுருக்குறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு வீடியோ போஸ்ட்டு போட்டுருவோம். அதே மாதிரி 799 அப்படிங்கிற ஜாயின் பட்டன் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வீடியோ வந்துட்டே இருக்கும். டக்கு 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 டக்குன்னு போட்டே இருப்போம். உங்களுக்கு 3 நம்பர் மட்டுமே கொடுப்போம். நம்ம பொறுங்க, இதில் ஒன்று புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கொடுத்தோம் இல்லையா, நான் அப்போ இன்றைக்கி கொடுத்தோம் இல்லையா இந்த ஆல் போர்டு நம்பரு, இந்த ஆல் போர்டு நம்பரு நம்ம கொடுத்தோம் இல்லையா? கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா? பட் அந்த நம்பர் நம்ம என்றைக்குமே கொண்டு வரதில்லை. சரிங்களா? அப்படி கொண்டு வரதில்லை. ஆனால் இது வந்து இதுவே மாற்றி மாற்றி கொடுப்போம், இப்படி மாற்றி மாற்றி தான் கொடுப்போம். அதே மாதிரி பாருங்கள், எக்ஸாக்டாக நம்ம கொடுத்த நம்பர் வந்து 467 இல்லையா? அந்த மாதிரி 467க்கு கெஸிங் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் எக்ஸாக்டாக பக்காவாக நம்பர் கொடுப்போம். அதாவது இப்போ வந்த நம்பர் இல்லையா 746 இருக்குல்ல, இது அப்படியே டேரெக்டாக இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு மாற்றியே கொடுக்க மாட்டோம், டேரெக்டாக அப்படியே கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். 399 அப்படிங்கிற ஒரு மெத்தட் வச்சுக்கோ, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை 799 அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன அந்த 399க்கு என்ன பண்ணிவிட்டுன்னா வெறும் ஃபோட்டோ மட்டும் தான் போடுவோம். ஆனால் 799 அப்படி கிடையாது, வீடியோவை மேட்ச் பண்ணி கொடுப்போம், அருமையாக வின்னிங் கொடுப்போம். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் இப்போ முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏன்னா எனக்கு பெனிஃபிட் வேணும் இல்லையா? நான் இப்போ எடுத்து இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து எதுக்கு எடுக்கிறேன், கம்ப்யூட்டர் போட்டு ஜென்ரேட் பண்ணுறேன், இதுக்கு எனக்கு இதெல்லாம் பெனிஃபிட்டாக வேணுமா வேண்டாமா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால தான் நான் கேட்குறேன் தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு டைம் இப்போ நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் பூராமே உங்களுக்கு வின்னிங் நம்பர் வரும்ல. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அப்படி வாங்குறப்ப வின்னிங் நம்பர் அப்படி நீங்கள் ஒவ்வொரு ட்ராவலையும் நீங்கள் எனக்கு ஸ்கேர் கொடுங்கன்னு கேட்கல, 200 300ன்னு கேட்கல. நான் மொத்தமாக நீங்கள் 500 ரூவா 700 போடுறீங்களா, அது ஒரு மாதம் கிட்டத்தட்ட 90 ட்ராக்கு உங்களுக்கு அது உங்களுக்கு வந்து ஒரு மாதம் பூரா நீங்கள் வாடகைக்கு இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதோ அப்படிங்கிறது மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடிட்டே இருக்கலாம். நம்ம கொடுக்குற நம்பர் எப்போயுமே மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் வருது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 0. என்னங்க நீங்கள் ஏ போர்டில் எப்படிங்க 2ஆம் நம்பரும் 0 கொடுக்குறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 2ன்னு வரணும், அந்த 7க்கு 0ன்னு வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். ஸ்ட்ராங் இல்லாத நம்பர் கொடுக்கவே மாட்டோம். அது ஏதாவது ஒரு ட்ராவில் தான் மிஸ் ஆகி போகுமே தவிர அது போக நம்ம எப்போ கொடுத்தாலுமே நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்தளவுக்கு தரவாக செக் பண்ணி எடுக்கிறோம். ஒவ்வொரு ட்ராவலையும் நம்பரை வந்து தரவாக செக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வரோமே தவிர சும்மா ரேண்டமாக எடுத்துகிட்டு வர்றதே கிடையாது. இல்லைன்னா மேட்சே ஆகாது. நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அவ்வளோ ஈஸியெல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு வின்னிங் தரானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதுக்கான ரிஸ்க்கு அதுக்கான உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, ஏ போர்டு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 2 அல்லது 0 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 5ஆம் நம்பர் வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். நான் கொடுக்கங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இங்கே கொடுத்த நம்பர்லேயே நம்ம அது மாதிரி தான் ஆல் போர்டில் நீங்கள் பார்த்து வைங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் சி போர்டு நான் சொல்லுவேன், எப்போயுமே நம்ம கொடுக்குற நம்பரை சி போர்டு அல்லது ஆல் போர்டு ரொம்பவுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுப்போம். அதில் தான் உங்களுக்கு அருமையாக வின்னிங் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம சொல்லி தான் கொடுப்போம். நம்ம இந்த மாதிரி பாருங்கள், நம்ம எக்ஸாக்டாக நம்ம எல்லா நம்பரையும் கொடுக்கல. நான் கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள் 4 6 7. சரிங்களா? இது என்ன எனக்கு 6ஆம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி வந்துருந்துச்சுன்னா மறுபடியும் இது 6ஆம் நம்பர், ஒரு நம்பர் மிஸ் ஆகி வந்துருந்துச்சுன்னா 6ஆம் நம்பரை வந்திருக்கும். இல்லை ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா சுற்றுனதுனால 7ஆம் நம்பரை மாறிடுச்சு. அதனால தான் நமக்கு 4 7 7ன்னு வந்துருச்சு. புரியுதுங்களா? 477ன்னு வந்துருச்சு, 747ன்னு வந்துருச்சு. இது விட ஒரு நம்பர் மட்டும் எச்சு கொடுத்துருந்தேன்னா திரும்ப இதுவும் 7 நம்பரே வந்திருக்கும் இல்லையா? இப்போ பக்கமாக எந்த அளவுக்கு பக்கமாக நம்ம வந்து கெஸ்ஸிங் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுதான் சரிங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா இப்போ வந்து 546 அப்படிங்கிற ட்ரா இருக்குது. அது வந்து போன மாட்டி 8 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி 479 அது வந்து காலையில் 1 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். 747 வந்து நமக்கு எப்போ அடிக்கப்பட்ட நம்பரு? இப்போ 6 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர். ஓகேயா? இப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் தாண்டி அசர வைக்கிற மாதிரி ஒரு வின்னிங் கொடுப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பரு, எல்லாத்துக்கும் வித்தியாசமான ஒரு நம்பர் தான் இன்றைக்கி வந்து விழுகும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. இப்போ நம்ம கொடுத்த நம்பர் உங்களுக்கு ஏதாவது ஜாயிண்ட் ஆகிருக்கா பாருங்கள். எந்த ட்ரா கூடயும் மேட்ச் ஆகாது. செம்மையாக எந்த ட்ரா கூடயும் மேட்ச் ஆகாமே வந்திருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குவோம் எப்பயுமே. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு 9 நம்பர் மேலே டவுட் இருக்குது சி போர்டில். சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது, எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 9 நம்பரும் இந்த ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி. 7ஆம் நம்பர் வந்தால் 9, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 9க்கு 7 தாங்க வரும், வேறு எதுவும் வராது. நான் திரும்ப திரும்ப நேற்று இந்த ட்ராவிலையும் நம்ம என்ன சொன்னோன்னா 9 நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு தான் நான் சொன்னேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு 7ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க, 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க, மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 9 நம்பர் தான் வருங்கிறது தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் வருது. ஏன் காரணம்னா நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு ட்ராவும் மேட்ச் பண்ணிட்டே இருக்கிறோம். நம்ம அதிகமாக கெஸ்ஸிங் எடுத்துகிட்டே இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்சிருது இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரணும், இந்த நம்பர் தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிற ஒரு அனுமானம்ல ஒரு கணிப்பு, குத்து மதிப்பான கணிப்பு கிடையாது, ஸ்ட்ராங்கான ஒரு கணிப்பாக இருக்கும். அதனால தான் நமக்கு வின்னிங் டக்கு டக்குன்னு வர காரணம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு 9 1 அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குது. அது போக பி போர்டு 6 அல்லது 5 அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குது. சி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 அல்லது 0 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதுன்னு எனக்கு 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது, 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, 9 நம்பர் மேட்ச் ஆகுது. 269 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. 2 9ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. கணக்கில் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரு கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 29 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படுது. 220 69 அப்படிங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள்.